செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியால் தொகுக்கப்பட்டு ஆதன் பூதனால் சரிபார்க்கப்பட்ட பதிவுகள்.
வணக்கம். இன்னைக்கு நாம அன்றாடம் பயன்படுத்துற ஒரு வார்த்தை ரைஸ். இதோட மூலம் தமிழ் மொழியா இருக்கலாம்னு சில சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. நீங்க கூட இதை பத்தி கொஞ்சம் சொல்லியிருந்தீங்க. இது கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. உண்மையிலே இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா, பொதுவா இப்ப இருக்கிற ஆங்கில அகராதிகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, ரைஸ் வந்து கிரேக்கம் லத்தீன் வழியா வந்ததுன்னு தான். ஆனா அதோட ஆணி வேற எதுன்னு சரியா சொல்லல. கிழக்கத்திய மூலம் இல்லைன்னா தெரியாத மூலம் அப்படி இப்படின்னு தான் குறிப்புகள் இருக்கு. ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் ஒரு நேரடி தமிழ் தொடர்பை நோக்கி கை காட்டுது.
இதுல முக்கியமா சொல்றது அரிங்கிற ஒரு பழைய தமிழ் சொல் இல்லையா? சங்க இலக்கியத்துல கூட அரி உலை பெய்துன்னு வருதாம். அதாவது அரிசிய உலையில போட்டுன்னு அர்த்தம். இன்னைக்கும் மலையாளத்துல அரினா அரிசி தான் சொல்றாங்க.
சரிதான் சரிதான். திராவிட மொழிகளுக்கான ஒரு வேர்ச்சொல் அகராதி இருக்கு. அதுலயும் வந்து தமிழ், மலையாளம், துளு இந்த மொழிகள் எல்லாம் அரினா அரிசி தான் அப்படின்னு உறுதிப்படுத்துது. ஒருவேளை இந்த அரிங்கிறது தான் அரிசு அப்புறம் அரிசி அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்ற மாதிரி மாறி இருக்கலாம். இதுதான் மூலம்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சரி, அரிசிக்கு மூலம் அரின்னு வச்சுக்கலாம். ஆனா ஏன் அரின்னு பேரு? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? நீங்க அனுப்பின குறிப்புல அர் அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம்னு போட்டிருக்கு. அரிசி வந்து சிவப்பாவா இருக்கும்?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ நாம பாக்குற மாதிரி பளபளன்னு வெள்ளை அரிசியா இல்லாம அந்த காலத்துல வந்து உமி நீக்குன நெல், அதாவது அரிசி, அது பெரும்பாலும் கொஞ்சம் சிவந்த மாதிரி தான் இருந்திருக்கணும். அதனால அந்த நிறத்தை வச்சு அரின்னு பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு இந்த தகவல்கள் சொல்லுது. இந்த அருங்கிற வேர் இருக்குல்ல, இது சிவப்பு சம்பந்தப்பட்ட வேற சில வார்த்தைகள்லயும் வருது பாருங்க. அரக்கு,
ஓ, அரக்கு. ஆமா.
அரத்தம் அதாவது ரத்தம், அருக்கன், சூரியன், இது எல்லாமே சிவப்பு சம்பந்தப்பட்டதுதான்.
ஓஹோ, அப்படியா? சரி, அரிங்கிற பேரோட காரணம் புரியுது. உம் ஆனா தமிழ்ல அரிசிங்கிறது ஆங்கிலத்துல ரைஸா மாறினது, இதுதான் கொஞ்சம் பெரிய மாற்றமா தெரியுதே. அந்த முதல் எழுத்து ஆ எப்படி காணாம போச்சு? இது இது மொழிகள்ல சாதாரணம் தானா?
இது வந்து மொழியியல் பார்வையா பார்த்தா சாத்தியம்தான். நீங்க கொடுத்த குறிப்புகள்லயே ஒரு மொழியியல் விதியை சொல்றாங்க பாருங்க. சொல்லோட முதல் உயிரெழுத்து சில சமயம் வழக்கொழிந்து போயிடும், அதாவது லாஸ் ஆஃப் இனிஷியல் வவல்.
ம்
உதாரணத்துக்கு நாம அரத்தம்னு சொல்றத பேச்சு வழக்குல ரத்தம்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அரசன் அப்படிங்கிறது வடமொழிகள்ல போகும்போது ராஜன் ஆகுது.
ம்
இதே மாதிரி ஒரு தர்க்கத்துல பார்த்தா அரிசியும் காலப்போக்குல மாறி ஐரோப்பிய மொழிகளுக்குள்ள போய் ரைஸா மாறி இருக்கலாம்னு ஒரு வாதம் இருக்கு.
இந்த முதல் எழுத்து மறையிறது இது சுவாரஸ்யமா இருக்கு. இதுக்கு வேற ஏதாவது ஒப்பீடுகள் இருக்கா? இன்னும் கொஞ்சம் தெளிவா?
ம் இருக்கு. கால்ரர் சொல்லதா ஒரு குறிப்பு இருக்கு பாருங்க. தமிழ்ல அருவின்னு சொல்றோம்ல, அது லத்தீன்ல ரீவர்ஸ் ஆகி அப்புறம் ஆங்கிலத்துல இப்போ ரிவர் ஆ இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம், அரசு அல்லது அரசன் இது வந்து இலத்தீன் கிரேக்க மொழிகள்ல ஆர்ச் அல்லது ஆர்கான் அப்படின்னு மாறி இருக்கு. அதாவது ஆட்சி செய்கிறவர்.
ஓ, ஆர்ச், ஆர்கான். சரி.
இந்த ஆர்ச் தான் பிற்காலத்துல ரிச், அதாவது செல்வம் மிக்கவர் அப்படின்னு மாறி இருக்குன்னு அகராதிகள் சொல்லுது. ஏன்னா அரசு அதிகாரம் எல்லாம் செல்வத்தோட தொடர்புடையது தானே. இப்படி அரசு வந்து ரிச் ஆக முடியும்னா அரிசி வந்து ரைஸ் ஆக மாறினதும் மொழியியல் படி சாத்தியம்தான்னு இந்த ஆய்வு முன்வைக்கிற தர்க்கம் சொல்லுது.
அடையப்பா, அரசு வந்து ரிச் ஆகுற மாதிரி அரிசி வந்து ரைஸ் ஆகுறது, இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய ஒரு ஒப்பீடு தான். ஆனா இது நடந்திருக்கணும்னா தமிழ் சொல் இவ்ளோ தூரம் பரவுறதுக்கு ஒரு வரலாற்று சூழல் வேணுமே. தமிழ் அவ்வளோ பழமையானதா? இவ்ளோ தூரம் பரவி இருந்ததா?
அதுக்கும் ஒரு குறிப்பு இருக்கு. நீங்க கொடுத்த தகவல்கள்ல ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா, சுமார் ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் அதுக்கு முன்னாடி கூட தமிழ் மொழி இப்ப இருக்கிற இந்திய பெருநில பரப்புல கணிசமான பகுதிகள்ல பேசப்பட்டிருக்க கூடும்னு ஒரு கருத்து இருக்கு.
ம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமா, அப்படி ஒரு சூழல் இருந்திருந்தா அரிசி மாதிரி அன்றாட பொருட்களோட பெயர்கள் வந்து மத்த மொழி பேசுறவங்க கிட்ட பரவி அப்புறம் வணிகம் இதர தொடர்புகள் மூலியமா மேற்கு பக்கம் போய் கிரீக்கம், லாத்தின் வழியா கடைசியா ஆங்கிலத்துக்கு ரைஸ்னு வந்திருக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அகராதிகள் சொல்ற அந்த கிழக்கத்திய மூலம்ங்கிறது ஒருவேளை அந்த தமிழ் வேறா கூட இருக்கலாம்.
ஆக அதோட நிறத்தினால அரின்னு பேர் வந்து அது அரிசியாகி அப்புறம் பல ஆயிரம் வருஷம் பல மொழிகள் பல நாடுகள் கடந்து இன்னைக்கு நாம உலகம் பூரா பயன்படுத்துற ரைஸ் அப்படிங்கிற சொல்லா மாறி இருக்கலாம்னு நீங்க கொடுத்த இந்த தகவல்கள் சொல்லுது. ஒரு சாதாரண வார்த்தைக்கு பின்னால இவ்ளோ பெரிய கதையா?
நிச்சயமா. இந்த மொழியியல் மாற்ற விதிகள், அப்புறம் இந்த சொற்பிறப்பியல் ஒப்பீடுகள், இதுக்கு சாத்தியமா இருக்கிற வரலாற்று பின்னணி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது யோசிக்க வைக்கிற ஒரு மாற்று பார்வை தான். நம்ம சாதாரணமா பயன்படுத்துற வார்த்தைகளுக்குள்ள கூட இப்படி ஆழமான சில சமயம் மறைஞ்சிருக்கிற கதைகள் இருக்கிறது ஆச்சரியம்தான்.
சரி, இந்த கலந்துரையாடலோட இறுதியா உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி. இவ்ளோ அடிப்படையான உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு உணவுப் பொருளோட பேருக்கே இப்படி ஒரு பழந்தமிழ் தொடர்பு இருக்கலாம்னு நாம பார்த்தோம். அப்போ நாம சர்வசாதாரணமா பயன்படுத்துற இன்னும் எத்தனை வார்த்தைகள் நாம நினைக்காத மொழிகள்ல இருந்து வந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளை உள்ளுக்குள்ள வச்சிருக்கலாம்? யோசிச்சு பாருங்க.